Aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை மணி நாலு மணி இருபது நிமிடம். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்ப ராசிக்கு ராகு பகவான் பெயர்ச்சிக்கிறார். கன்னியா ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சிக்கிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் என்ன பலன்களை தர இருக்கின்றன என நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். மீன ராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்கள் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு மத்திய பலன்களையே தருகிறார். அதாவது யார் ராகுவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, ராகு போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வது உண்டு. பார்த்தீங்க அப்படின்னம்னா கொடுக்கதிலும் சரி கெடுப்பதிலும் சரி மிகவும் நல்லவர் ராகு பகவான் என்று சொல்லலாம். ஒரு ராசியில் ராகு பகவான் வந்து பதினெட்டு மாத காலங்கள் வந்து சஞ்சாரம் வந்து செய்வார். என்றைக்குமே ராகு கேதை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிவர்ஸில் தான் சுற்றுமோ தவிர முன்னாடி வந்து சுற்றாது. சில பேர் சொல்லுவாங்க, பார்த்தீங்க பார்த்துருப்பீங்க, அட ராகு காலத்தில் பிறந்த பேலை எங்கே போய்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த ராகு பார்த்தீங்க அப்படின்னம்னா என்றைக்குமே முன்னாடி வர சுற்றாது, பின்னாடி சுற்றும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா ராகு கேது என்பது நிழல் கிரகம். ராகு கேதுக்கு வந்து சொந்த வீடு என்பது கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீடை பார்த்தீங்க அப்படின்னம்னா தனது ஆட்சி வீடாகவோ மாற்றிக்கொள்வார், அதாவது தனது வீடாக ஆக்கிக்கொள்வார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசி நேயர்கள் அனைவருக்கும் இப்போ பனிரெண்டாம் இடத்தில் இந்த ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு மிதமான பலன்களையே தருகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து தங்களுக்கு வந்து தொழில் வந்து நன்றாக அமையும்.
வரவு வரவு வந்து சரியாக இருக்கும் என சொல்லலாம். அதாவது தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் அடைந்து லாபம் கிட்டும் என்று சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும் என சொல்லலாம். உடல்நிலைகளில் கொஞ்சம் பாதிப்புகள் வந்து ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செல்லுங்கள். அதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நன்மையான பலன்களாகவே அமையும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் குழப்பங்கள் வந்து அடிக்கடி ஏற்படும். பெருமளவுக்கு பாதிப்பு ஒன்றும் இருக்காது. கணவன் மனைவிக்கு இருவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் மனச்சஞ்சலங்கள் வந்து இருந்து கொண்டே இருக்கும். வண்டி வாகனங்கள் எதுவும் மாற்றணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா தற்சமயம் வந்து மாற்ற வேண்டாம். அதுவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஓரளவுக்கு நன்மையான பலன்களையே தரும். திருமணம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா கால தாமதமின்றியே திருமணம் வந்து ஏற்படும். திருமண நிலை வந்து தற்போது வந்து கூடி வராது என்று சொல்லலாம். சில காலங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி செல்லும் என சொல்லலாம். எனவே உடல்நிலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானமும் நல்ல ஒரு முன்னேற்றமுமே தருகிறது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து. அதுவே பார்த்தீங்க அப்படின்னம்னா தங்களுக்கு வந்து நல்ல ஒரு நன்மையான பலன் என்று சொல்லலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் நன்மை செய்தாலும் தங்களுக்கு வந்து கொஞ்சம் தீமையும் செய்கிறார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் ஏற்றமும் இரக்கமும் வாழ்க்கையில் வந்து இருக்கும். எனவே மேன மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து ஒரு அருமையான ஒரு மத்திய பலன்களை தருகிறார். நன்றி, வணக்கம்.